நம்ம இப்போ பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்டு பார்க்க போகிறோம். மொத்தமாக ஆறே கால் சென்ட் ப்ளஸ் ஆறே கால் சென்ட், மொத்தமாக ரெண்டு சைட்டு வந்து அதுவும் நம்ம கற்பகம் பைபாஸ், அந்த கொச்சின் பைபாஸ் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான Dtcp Approved site வந்து இப்போ சேலுக்கு பார்க்குறோம். இப்போ பார்க்குற நம்ம இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. ரெண்டு சைட்டுமே வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. ரெண்டு சைடு சேர்த்து தான் அவங்க ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த லாஸ்ட்டில் ஜூம் பண்ணி கேட்டால் தான் பார்த்தீங்கன்னா அந்த கொச்சின் பைபாஸ் இது, அந்த வண்டி போகிறது தான் பைபாஸ் இது. அந்த பைபாஸ் வந்து இப்போ சிங்கிளாக இருக்குது. இப்போ டபுள் ரோடு பண்ணுறாங்க. இன்னுமே இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்துடும். நம்மளுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் நிறையவே இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்துடும். இன்னுமே நல்ல க்ரோத் ஆயிரும். இது ரோடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு. இந்த பூமி இந்த இடத்துக்கு மேற்கு சைடில் முப்பது அடி ரோடு, அதே மாதிரி வடக்கு சைட்லேயும் முப்பது அடி ரோடு. இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அங்கே ஒரு மெயின் ரோடு வந்துடுது. கோயம்புத்தூர் உள்ளே போகிறதுக்கு ஒரு மெயின் ரோடு வந்துடுது. பக்கத்து இந்த சைடும் மெயின் ரோடு பக்கமாக இருக்குது. இந்த சைடு நம்ம கொச்சின் பைபாஸ் பக்கமாக இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான இடம். ஏன்னா கொச்சின் பைபாஸ் பக்கத்துலேயே இருக்கிறனால இப்போ வாங்கி போட்டிங்கன்னா ஃபியூச்சருக்கு நல்ல க்ரோத் இருக்கும். இல்லை நம்ம மெயினான ஏரியாவில் ஒரு சைட்டு வாங்கி வீடு கட்டணும், அது நல்லா பெரிய இடமா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ ரெண்டு சைட் சேர்த்தே இருக்குது. நீங்கள் இடத்த நேரில் பாருங்கள். இந்த ஒரு சைட்டின் விலை, ஒரு சென்ட்டின் விலை சென்ட் வந்து பத்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. அதுவும் ஃபைனல் கேட்டிருக்காங்க. நீங்கள் இடத்த நேரில் பாருங்கள். இடம் ஏரியா பிடிச்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு இது வந்து அனுசரித்து பேசி பார்க்கலாம். மேலும் எந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.